Welcome to Sri Vinayaka real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறதுங்க, பஞ்சாயத்து தார் சாலையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 to 150 metre தொலைவில் 3 ஏக்கர் அருமையான ஒரு விவசாய நிலம் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த இடம் எங்கே இருக்குது, மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், நல்ல அகலமான மண் ரோடுங்க. மண் ரோடுனாலும் இதுவும் பஞ்சாயத்து ரோடு தாங்க. பிற்காலத்தில் பார்த்திங்கன்னா இதுவும் தார் சாலை அமைச்சிருவாங்க. நல்ல ரோடு வசதி ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இந்த பஞ்சாயத்து ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா சுமார் ஒரு 40 அடி அகலம் வருங்க. நம்ம இந்த லேண்டில் அப்படியே பாருங்கள், இந்த இடத்துல அப்படியே லேண்டில் என்ட்ரி ஆகிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 ஸ்டெப்பாக அமைஞ்சிருக்குங்க. 3 ஏக்கரும் 3 ஸ்டெப்பாக அமைஞ்சிருக்கு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்ல இடங்க. இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குங்க. அதாவது சேலம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த அரூர் செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து ஜஸ்ட் ஒரு 2 நிமிஷத்தில் இந்த லேண்டுக்கு போயிடலாங்க. ரொம்ப பக்கம், அதாவது 1 to 1.5 kilometre தொலைவு வரலாங்க. ரொம்ப பக்கம், போக்குவரத்துக்கு பிரச்சனை இல்லைங்க. பாருங்கள், மண் பாதைனால் நல்லா அகலமான பஞ்சாயத்து மண் பாதைங்க இது. அது மாதிரி இந்த ஏரியாவில் பார்த்திங்கன்னா சுற்றிலுமே எல்லாம் பாக்கு தோப்பு, தென்னந்தோப்பு இந்த மாதிரி தாங்க ஃபுல்லாக இருக்கும். தண்ணீர் வசதி நல்லா சிறப்பாக இருக்குங்க. இந்த லேண்டில் வந்து பார்த்திங்கனாக்கா தண்ணீர் வசதி போர்வெல் மட்டும் ஒன்று அமைச்சிருக்காங்க, இன்னும் ஈபி வாங்கலைங்க. தண்ணீர் சிறப்பாக கிடைக்கும். ஏன்னு கேட்டிங்கனாக்கா இது ஏற்காடு கிழக்கு பகுதிங்க. அதனால் ஏற்காடு கிழக்கு பகுதி மலைச்சாரல்லே அமைஞ்சிருக்கு. அதனால் நல்ல தண்ணீர் வளம் சூப்பராக இருக்கும். தண்ணீருக்கு பிரச்சனை இருக்காதுங்க, அருமையாக இருக்கும். உங்களுக்கு கிணறு வெட்டினாலும் நல்ல தண்ணீர் கிடச்சிரும். அது மாதிரி போர் போடம் கிடச்சிரும். ஆல்ரெடி போர் ஒன்று அமைச்சிருக்காங்க, போர் போட்டு வச்சுருக்காங்க. பாருங்கள், இது அட்ஜாயிண்ட் உள்ள தோட்டம். பாருங்கள், தென்னை பாக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5-6 ஏக்கருக்கு மேலே வரும். இது வந்து வேறு ஒருத்தருதுங்க. பாருங்கள், சூப்பராக இருக்கும். நல்லா காப்புலாம் அருமையாக இருக்குங்க. இந்த மண்ணுக்கு சூப்பராக பிடிக்கும். பாக்கு நல்லா சிறப்பாக வளருங்க. பாருங்கள், பாக்கு தோப்பு தான் அமைச்சிருக்காங்க. தென்னை போட்டு அதில் பாக்கு வச்சுருக்காங்க. அருமையாக இருக்குங்க. இடம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் பராமரிப்பு செய்யணுங்க. இந்த இடத்த வாங்கி அழகாக கொஞ்சம் பராமரிப்பு செய்தீங்கன்னா சூப்பரான தோட்டம் ஆகிடும். இந்த லேண்டுலேருந்து பார்த்திங்கன்னா இந்த மெயின் ரோடு பேஸ் சொன்னேன் இல்லைங்களா, அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா 2 கோடியிலேருந்து 2.5 கோடி ரூபாய் வரைக்கும் இப்போ வியாபாரம் நடந்துகிட்ருக்குங்க. இது வந்து அந்த விலையெல்லாம் இல்லைங்க, உங்களுக்கு ரொம்ப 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 குறைஞ்ச விலையில கிடைக்கும். இந்த மாதிரி வாங்கி அழகாக நீட்டான ஒரு தோட்டம் அமைச்சிக்கிட்டிங்கன்னா நல்ல ரேட்டு போகுங்க. அது மாதிரி தோட்டமாக இருந்ததுன்னா ஓரளவுக்கு இந்த பக்கம்லாம் பார்த்திங்கனாக்கா 80 லட்சம் 90 லட்சம் அந்த மாதிரி 1 கோடி ரூபாய் வரைக்கும் போகுதுங்க.
நல்ல இடம். வாங்கி மட்டும் சீர்திருத்தம் பண்ணி அருமையான ஒரு சர்வீஸ் மட்டும் எடுத்துக்கிட்டோம்னா போதுங்க. நல்ல தண்ணீர் வளம்லாம் சிறப்பாக இருக்கும். நல்ல இடம். அது மாதிரி ரீவேல்யூ நல்லா இருக்குங்க. இது மாதிரி வாங்கி நம்ம பராமரிப்பு செய்து வச்சிட்டோம்னாக்க நீங்கள் போடுற முதலீட்டுக்கு ஒரு 2 வருடம் போனதுனாவே இரட்டிப்பு லாபம் கிடைக்கக்கூடிய இடங்க. நல்ல லாபம் கிடைக்கும் இந்த மாதிரி லேண்டில். இந்த லேண்டு வந்து பார்த்திங்கனாக்கா அயோத்தியாப்பட்டினம், வலசூர், நேராக கொப்பனூர், அடிமலைப்புதூர் செல்லக்கூடிய மெயின் ரோட்டிலேருந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப பக்கமாக அமைஞ்சிருக்கு. அது மாதிரி பக்கத்துலலாம் ஒரு 2-3 வீடுகள் கூட குடியிருக்காங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்ல தோப்பு. இந்த ஏரியா சூப்பராக தோப்புக்கு அருமையாக இருக்கும். பாருங்கள், குறைந்த விலையில் வாங்கி அருமையாக வாங்கி நீங்கள் சூப்பராக பராமரிப்பு செய்துக்கலாம். இதனுடைய விலை நிலவரம் பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு தமிழ்நாட்டில் எங்கே வேணும்னாலும் கேளுங்க. என்ன பட்ஜெட்டில் வேணுனாலும் அந்த ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு சிறப்பாக அமைச்சு கொடுத்துர்லாங்க. நம்மகிட்ட நிறைய இடங்கள் இருக்குது. அது மாதிரி உங்களுடைய லேண்டு விற்கணும் அப்படின்னாலும் என்னுடைய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். காண்டாக்ட் பண்ணிங்கனாக்கா நாங்கள் அழகாக வந்து பார்த்து உங்களுடைய லேண்டு விற்பனை செய்து கொடுத்துடலாம். நம்மக்கிட்ட வாங்கக்கூடிய பையர்ஸும் இருக்காங்க. அதனால் காண்டாக்ட் பண்ணுங்கள். அருமையான ஏற்காடு மலைச்சாரலில் நல்ல கிளைமேட்டு சூப்பராக இருக்கும். அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டி, நல்ல ஒரு ரீவேல்யூ உள்ள ப்ராப்பர்ட்டிங்க. அதனால தான் நம்ம சொல்கிறோம். இந்த லேண்டு பிடிச்சிருக்குனாக்கா நேரடியாக காண்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்க. சைட் விசிட் பார்த்துட்டு ரேட் ஃபைனல் பண்ணிக்கலாங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.